வரக்கூடிய செப்டம்பர் 15ல இருந்து அக்டோபர் 15 வரைக்கும் நல்ல ஒரு மழை இருக்கு கண்டிப்பா. அது இப்ப பாத்தீங்கன்னா நம்ப மாட்டாங்க. அடுத்தது வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் அதிகமாக இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா வட இந்தியாவுல எப்படி இமயமலையில போய் தேக்கி கொட்டியதோ அதனால கண்டிப்பா ரொம்ப ஷார்ப்பா வானிலையோட இணைஞ்சிருந்தா மட்டும்தான் நம்ம விவசாயத்தை இந்த வருஷம் ஜெயிக்க முடியும். மழை நிறைய இருக்கு. அடுத்தது நம்முடைய வானிலைக்குள்ள போனோம்னா இந்த வருஷம் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஐயா சொன்ன மாதிரி நிறைய பேர்கிட்ட கல்லடி பட்டிருக்கோம். அது ஏன்னா புரிதல் இல்லாமை காரணமா நிறைய பேரு. நான் வந்து 1991ல இருந்து வானிலை அறிக்கை சொல்லிட்டு இருக்கேன். 91ல இருந்து இப்ப இன்னைக்கு வருஷம் 35 வருஷம் ஆயிடுச்சு. 35 வருஷமா வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் பாடம் படிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளவு இயற்கை மாறி போச்சு, இயற்கை மாறி போச்சு. நேத்தைக்கு சென்னையில மாதவரம், அதற்கு வடக்கு அது சுற்று வட்டாரம் எல்லாமே 15ல இருந்து 27 சென்டிமீட்டர் மழை நேத்துக்கு நைட்டு 27 சென்டிமீட்டர். யாரு இதை வந்து ரெட் அலர்ட்டுக்கு மேல அதீத கனமழை, அது 25 சென்டிமீட்டருக்கு மேல போனா ரெண்டு இடங்கள்ல மணலியில 27.5 மில்லி 278 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, 28 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதே மழை பாத்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து நம்முடைய திராவிட இயக்கத்துடைய தலைவர் இல்லத்துல வந்து ஒரு ரிசப்ஷன் ஒன்று, ஏதோ ஒரு பிறந்த நாள் விழா, அதுக்காக ஃபோன் பண்றாங்க. 10 நாளைக்கு முன்னால இருந்தே பயம், சென்னையில மழை பெஞ்சிட்டு இருக்கிறது நான் பார்த்து. நிச்சயமா விஜிபில 30ஆம் தேதி மழை பெய்யாது, விஜிபில ஃபங்க்ஷன் ஓப்பன்ல அப்படின்னாங்க. மழை பெய்யாது கவலைப்படாதீங்க என்ன. தாம்பரத்துல மழை பெய்யுது, சைதாப்பேட்டையில மழை பெய்யுது, திருவான்மியூர்ல மழை பெய்யுது. திருவான்மியூருக்கு தெற்க தான் கொஞ்ச தூரத்துல தான் விஜிபி இருக்கு, தாம்பரத்துக்கு கிழக்கு புறத்துல தான் விஜிபி இருக்கு. அவருக்கு பயம் இடி மின்னலை பார்த்து, வரவே வராது. கிழக்கிருந்து காத்து இருக்கு, இந்த காத்து தான் போய் தாம்பரத்துல மழையை கொடுத்துட்டு இருக்கு. கூடுவாஞ்சேரிலையும் வண்டலூர்லையும் இது கிழக்க வராது, நீ கவலைப்படாம நீங்க நடத்துங்கன்னோம். நடத்தி முடிக்கிற வரைக்கும் ஒரு துளி மழை வரல, ஒரு துளி மழை வரல. ஆனா தாம்பரத்துல 3 சென்டிமீட்டர் மழை, 27 சென்டிமீட்டர் மழை வட சென்னையில, தண்டையார்பேட்டை எல்லாமே. அப்பதான் ஒருத்தர் எவ்வளவு சொன்னாலும் அவர் கேட்டுக்கவே மாட்டாருங்க. மழை பெய்ய போகுது பெய்ய போகுதுன்னா அப்படி காதுல வாங்காம போயிட்டே இருப்பாரு. நேத்துக்கு அவர் கேட்கிறாரு, மேக வெடிப்பு மழைன்னா என்ன அப்படின்னு நேத்துக்கு தான் கேட்கிறாரு, நேத்துக்கு தான் கேட்கிறாரு. ஏன்னா தான் பட்டாதான் அவங்களுக்கு புத்தி வருது, அப்பதான் வருது. நேத்து கேட்கிறாரு மேக வெடிப்பு மழைன்னா என்னன்னு கேட்கிறாரு. சில பேருக்கு எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒருத்தர் பாருங்க, என்ன எனக்கு சாருக்கு தெரியும், மரியாதைக்குரிய எங்களுடைய புள்ளவராயன் குடிகாரோட தலைமை ஆசிரியர் சார் வந்திருக்காரு. மிகச்சிறந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர், மாதிரி பள்ளியோட தலைமை ஆசிரியர். அவருக்கு தெரியும். எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒருத்தர் இருக்காரு. இப்போ நான் எம்ஏ பிஎட்னு வச்சுங்களேன், அவரு எம்எஸ்சி பிஎட்டா மேல எம்ஃபில் படிச்சிருக்காரு. இப்போ ஒரு என்னட்ட வந்து கேட்டா அவருக்கு அறிவில்லைன்னு ஆயிடுமோ என்னமோன்னு அவர் என்ன செய்வாருன்னா என்கிட்ட கேட்கவே மாட்டாரு. நான் துணியை வெளியே காயப்பட்டா அவர் துணியை வெளியே காயப்படுவார். நான் உள்ள காயப்பட்டா அவர் உள்ள காயப்படுவார். என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாரு. அவருக்கு அவர் வீடு காலி பண்ணிட்டு வேற ஒரு ஊருக்கு போறாரு. தார்பா எல்லாம் போடல, எல்லாம் ஃப்ரிட்ஜு எல்லாம் ஏத்தி இருக்குது வண்டியில. போகும்போது இடையில மழை வரும் அப்படின்னு நான் சொல்றேன். அவர் காதுல வாங்கவே இல்லை, காதுல வாங்கிக்கவே இல்லை. அது கவனத்தை கூட அந்த பக்கம் திருப்பவே இல்லை. நான் டிரைவர்கிட்ட சொன்னேன், மூடுங்க, மழை இடையில வருங்க, மூடுங்க அப்படின்னு. ஏன்னா இங்க வெயில் அடிக்குது, உரத்த நாடு கிட்ட மழை, உரத்த நாடு மழை தான் மன்னார்குடி வரணும், மழை வரும். டிரைவர்கிட்ட சொல்றேன், அவரும் காதுல வாங்கல. கொட்டி அங்க போய் எல்லாம் நனைஞ்சு போச்சு. இப்போ அவர் கேட்கிறாரு, சார் எனக்கு தினம் வானிலை அறிக்கையை போடுங்க சார் அப்படின்னு கேட்கல, அப்படி கூட கேட்கல. சார் உங்க மெசேஜ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க சார். மெசேஜ், அவர் வானிலை அறிக்கை கேட்கல,
துணி காய போட்டு பார்த்து பழக்கப்பட்டு.
ஆமா மெசேஜ் அனுப்புங்க அப்படிங்கிறாரு. என்னன்னா இப்படி இருக்காங்க மக்கள் வந்து, அப்படி இருக்காங்க. அது வந்து நிறைய பேர் வானிலை அறிக்கை மழை தூத்தல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் வானிலை அறிக்கையை பாக்குறாங்க. அன்னைக்குதான் அறுவடை வச்சிருக்காங்க, அன்னைக்குதான் அறுவடை வச்சிருக்காங்க. அப்புறமா சொல்றாங்க எனக்கு இப்படி நனைஞ்சு போச்சு, அது போச்சு, இது போச்சு. அன்னைக்கு ஒருத்தர் வந்து ஈரோடு மாவட்டம் சோளம் வந்து அறுவடை பண்ணி சோளத்தட்டை காய வச்சிருக்காங்க. மழை வரப்போகுது மழை வரப்போகுதுன்னு 15 நாளா சொல்லிட்டு இருக்கேன். சார் நீங்க அறிக்கையை கேட்கல சார், எல்லாம் நனைஞ்சு போச்சு சார் அப்படிங்கிறாரு. கேட்கவே இல்லை, எல்லாம் நனைஞ்சு போச்சான். எப்பங்க கேட்டீங்க? நான் போன வருஷம் கேட்டேன் லாஸ்டா. போன வருஷம் கேட்டாராங்க, போன வருஷம் கேட்டாரா பாருங்க, எவ்வளவு நம்மளுக்கு கோவம் வரும். தினம் 2 திருப்பம் போட்டுட்டு இருக்கோம். போன வருஷம் கேட்டாருங்கிறாருங்கிறாங்க. தயவு செய்து அப்புறம் கேட்கிறாரு மறுபடி, சார் நாளைக்கு மழை வருமா அப்படின்னு கேட்கிறாரு. இது காயப்படுறதுக்கு. நான் சொன்னேன், சார் இன்னைக்கு நான் இப்ப சொல்றேன்னு கேட்டுட்டு இப்படியே போயிருவீங்க வச்சுட்டு போனேன், தயவு செய்து தினம் கொஞ்சம் பாக்குற பழக்கத்தை வைங்க சார், உங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன் அப்படிமே. சரி சார் இனிமே பாக்குறேன்னாரு. சார் நாளைக்கு மழை வருமா? தயவு செய்து அதை போய் பாக்குற பழக்கத்தை ஏற்படுத்திங்க, நான் உங்களுக்கு சொல்றேன்னா சொல்லிடுவேன், இப்பயே அப்படியே வச்சுட்டு போயிருவீங்க, அப்புறம் நாளைக்கு பார்க்க மாட்டீங்க. பார்க்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க, அது உங்களுடைய லாபத்துக்கானது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டே இருப்பேன். அப்படின்னாலும் மறந்துடுறாங்க. சரி இதுதான் விவசாயிகளாகிய இதுக்கு தாங்க இவங்க வந்து பார்க்க மாட்டாங்க, வேற ஏதோ பாக்குறாங்க. ஆனா செல்லுல நான் வந்துங்க Facebookல போவே மாட்டேன். போனீங்கன்னா அடுத்தடுத்தது அடுத்தடுத்தது போய் நேரமே கெட்டு போயிருது. அப்புறம் கண்ணை வேற எதுவும் தெரிய மாட்டேங்குது. கண்ணு அப்படியே எனக்கு தான் தெரியலையே என்னன்னு தெரியல. ஒரு அரை மணி நேரம் போன்ல உட்காந்தீங்கன்னா கண்ணெல்லாம் அப்படியே பூத்து போயிருது. அப்போ எவ்வளவு போன் ஒரு பிரச்சனை இருக்கு, குழந்தைங்களுக்கு மூளை பாதிப்பு எல்லாமே இருக்கு. அப்போ இதை தவிர பாக்கி எல்லாம் பாக்குறாங்க. இந்த விவசாயிகள் லாபத்திற்கு ஒரு 5 நிமிஷம் பார்க்கணுங்கிறத அவங்க நினைக்கிறதே கிடையாது, உண்மையில நினைக்கிறது கிடையாது.
நிறைய பிரச்சனை இருக்கு. ஒருத்தர் வந்து அதாவது ஒரு புயல் ஒண்ணு வருது, எப்பன்னா 2008 2007 7 அந்த நிஷா புயலுக்கு முதல்ல ஒரு புயல் வருது. யாழ்ப்பாணம் வந்துருச்சு. யாழ்ப்பாணத்துக்கும் கோடியக்கரைக்கும் 15 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ், 15 கிலோமீட்டர் தான். புயலோட விட்டம் எவ்வளவு? 55-60 கிலோமீட்டர். புயலோட விட்டம் 55-60 கிலோமீட்டர் இருக்கு. 350 கிலோமீட்டர் மொத்தமே இருக்கு சிலது, அதோட விட்டம் 55-60 கிலோமீட்டர். கண் பகுதி யாழ்ப்பாணம் வந்துருச்சு. கோடியக்கரையை தொட்டுடுச்சு. கோடியக்கரையில மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நவுந்ததுன்னா வேதாரண்யம் தாலுக்கா முழுக்க வெள்ளம். நான் சொல்லிட்டு இருக்கேன் கனமழை வரப்போகுது அப்படி சொல்லிட்டே இருக்கேன். இவர் என்ன செஞ்சாருன்னா கனமழை தான் வரப்போகுதுன்ட்டு வயல்ல இருந்த தண்ணியை திறந்து விட்டாரு. யாழ்ப்பாணம் வந்த புயல் நினைஞ்சு டக்குன்னு தலைமன்னார் நோக்கி திரும்பி போயிடுச்சு. அடுத்த நாள் உங்க மேல ஹைகோர்ட்ல கேஸ் போட போறேங்கிறாரு என்கிட்ட. எப்போ 2008 எனக்கு பெரிய அளவுல இந்த மாதிரி இப்ப பழகி பழகி போச்சு. நிறைய போராட்டங்களை சந்திச்சு மனம் கொஞ்சம் உறுதி வந்துருச்சு. 2008ங்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி, 18 வருஷத்துக்கு முன்னாடி. நான் ஒண்ணு அப்போ வந்து எஸ்எம்எஸ் தான், அப்போ வந்து செல்போன் இல்லை, எஸ்எம்எஸ்ல தான் போட்டுட்டு இருந்தேன். எஸ்எம்எஸ்னா எத்தனை எஸ்எம்எஸ், மொத்தம் 22 24 சிம் கார்டு வச்சு எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு இருந்தேன். 100 எஸ்எம்எஸ் மேல ஒரு சிம் கார்டுல அனுப்ப முடியாது. டிக்டாக்னு ஒரு டப்பா இருக்கும், சின்னோண்டு டப்பா, இந்த இது மின்ட்டு. அத சிம் கார்டு 2 டப்பா வச்சிருப்பேன், ஒரு எம்டி சிம் கார்டு டப்பா, ஒரு ஃபுல் சிம் கார்டுல. இதை எடுத்து சிம் கார்டுல அப்போ வந்து இந்த நோக்கியா டப்புன்னு கேட்டலாம், சோப்பட்டி மாரி பின்னாடி பேட்டரி கேட்டிட்டு உள்ள மாட்ட வேண்டியது, அனுப்ப வேண்டியது. அனுப்புனதை தூக்கி இந்த டப்பால போடுவேன். எல்லாம் இந்த டப்பாவுக்கு வந்துடும். அந்த டப்பா எம்டி ஆகிற வரைக்கும் 3000 பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு 30 சிம் கார்டு தேவைப்படுது. அனுப்பினேன். அப்போ எவ்வளவு அந்த ஏர்செல் கம்பெனி 200 ரூபாய்க்கு ஒரு ஜிபி, ஒரு ஜிபி 200 ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி ஒரு நாள்லயே தீர்ந்து போயிடும். திருடிடுவான், தீர்ந்து போச்சுன்னு மத்தியானமே சொல்லிடுவான், உன்னோட இது மத்தியானமே தீர்ந்து போச்சுமா. அப்புறம் இன்னொரு சிம் இன்னொரு வேற ஜிபி போடுறோம். அப்போ ஆய்வு பண்றதுக்கு ஒரு ஜிபி இருந்தாலும் இதுக்கு எவ்வளவு ஜிபி. அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அந்த 20-30 சிம் கார்டும் நீங்க வந்து போனே பேசாம வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அத்தனையும் பேன் பண்ணிட்டான். அத்தனை அவ்வளவு கஷ்டம், நிறைய இது அவ்வளத்தையும் பேன் பண்ணிட்டா. சரி இதை என்ன பண்றதுன்னு கேட்டா அது நல்ல வேளை வாட்ஸ்அப் வந்துருச்சு. இல்லைன்னா அந்த நேரம் தான் கரெக்டா வாட்ஸ்அப் வந்துச்சு. இந்த மாதிரி அனுப்பிட்டு இருந்தோம். அப்போ நான் போட்ட உடனே ச்சே எதுக்கு தேவையில்லாம பண்றோம், அவன் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்கிறான், இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு நினைக்க வடிவேல் சொல்ற மாதிரி உனக்கு தேவையா அப்படின்னு இப்படியே நான் என்னட்ட கேட்டுக்கிட்டேன். உடனே ஒரு எஸ்எம்எஸ் போட்டேன். அதுலயே நான் இனிமே வானிலை அறிக்கையே சொல்லலப்பா, நீங்களே பார்த்துக்குங்க, நல்லது பண்ணா பிரச்சனை ஆகுது அப்படின்னு. இது நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் ஓஎஸ் மணியன் இருக்கார்ல, அவருக்கும் போணுச்சு. அவர் நம்ம குரூப்ல நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க குரூப்ல, அவருக்கும் போணுச்சு. அவர் போயிட்டு என்ன தம்பி ஆச்சு உங்களுக்கு அப்படின்னாரு. இதே மாதிரி ஒருத்தன் கோர்ட்டுக்குள்ள கேஸ் போட போறான் அப்படிங்கிறான் அப்படின்னாரு.
தம்பி யார் அப்படின்னாரு. அவர் பேர் வந்து ஆதி, அவர் பேர் ஆதி. ஆதின்னு ஒருத்தன் சொல்றான், கேஸ் போட போறான். என்னன்னு தண்ணியை திறந்து விட்டாரான், இப்ப மழை பெய்யல அப்படின்னா. நான் சொல்லுவேன், அதுல இருந்தா சொன்னேன், பெய்ய பெய்ய திறந்துருங்கன்னு சொல்ற வார்த்தை அதுல இருந்தா வந்துச்சு. இப்ப அந்த வார்த்தை எதுக்கு வந்துச்சுன்னா ஒவ்வொன்றும் அனுபவம். பெய்ய பெய்ய திறந்து விடுங்க. ஏன் அப்பாட்டு திறந்து விட்டாங்கன்னா நம்ம மேல இன்னொருத்தர் கேஸ் போடணும், எதுக்கு பெய்ய பெய்ய திறந்து விடுங்கன்னு சொல்றது. அப்போ அதுக்கப்புறம் தான் வானிலையோட டீட்டெயிலா சொல்ல ஆரம்பிச்சது அறிவியல் பூர்வமா. இன்னைக்கு பெய்ய, நாளை மழை பெய்யும், பெய்யாது பெய்யாது அப்படின்னு சொல்லி வச்சுங்க, சரியான லூசா இருப்பான் போல இருக்கு. நேத்து பெய்யுங்கிறான், இன்னைக்கு பெய்யாதுங்கிறான். இதுக்குதான் அறிவியலோட இணைச்சு சொல்றது. அதுலயும் ஒருத்தர் சொல்லுவார், சார் ஊருக்கு அதையெல்லாம் சொல்லாதீங்க சார், டைரக்டா மேட்டருக்கு வாங்க சார். அவர் ஒருத்தர். இன்னொருத்தர் சொல்லுவார், முந்தா நாள் ஒருத்தர் திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, சார் உலகம் முழுக்க சொல்றீங்க, திண்டுக்கல்ல ஒரு வார்த்தை மட்டும் தான் சார் சொல்றீங்க சார், திண்டுக்கலுக்கு மழை வருமா வராதா அது மட்டும் சொல்லுங்க சார் போதும். அவருக்கு அதான் தேவை. அது திண்டுக்கல்ல ஸ்ரீராமபுரம் ரெட்டியார் சத்திரம்னு ஒன்று இருக்கு, அங்க எப்பவும் மழையே பெய்யாது. டெல்டா மூழ்கினா மட்டும்தான் அங்க மழை பெய்யும். அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தெரியும் ஸ்ரீராமபுரம் ரெட்டியார் சத்திரன்னு. அவங்க அந்த பாலபாரதின்னு இருக்காங்கன்னா கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ, அவங்க அப்பா தான் கால் பண்ணுவாரு. அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன். அவங்க அவ்வளோ ஒரு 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 வறட்சியான பகுதி அந்த ஸ்ரீராமபுரம் ரெட்டியார் சத்திரம். அவங்க அவர் சொல்லுவாரு. அப்புறம் நான் சொன்னேன், எதுக்கு தெரியுமா அந்த உலகம்லாம் சொல்றேன் அப்படின்னு அவருக்கு விளக்கி சொன்னேன். எதுக்கு ஐயா அப்படின்னாரு. இங்க தக்காளி விவசாயி உடுமலைப்பேட்டையில பயிர் பண்றாங்க, திண்டுக்கல்ல ஒரு தக்காளி விவசாயம் பண்றாங்க. அவர் கேட்கிறாரு, சார் மைசூர்ல மழை பெய்யுமா? எது கேட்கிறாருன்னா, மைசூர்ல உள்ள தக்காளி அழிஞ்சாதான் இங்க விலை போகும். இல்ல தக்காளி அழிஞ்சாதான் இங்க விலை போகும். இன்னொருத்தர் கேட்கிறாரு, சார் தெலுங்கானாவில மழை பெய்யுமா? அவர் கேட்கிறாரு, தெலுங்கானாவில உள்ள வெங்காயம் தக்காளி அழிஞ்சாதான் இங்க விலை போகும். இன்னொருத்தர் வந்து பீகார் கேட்கிறாரு, அவர் தேனி மாவட்டத்துக்கு கேட்பாரு, என்ன பீகாருக்கு எது கேட்கிறாருன்னா, அங்க புலி அங்க இருந்து வருதா, அங்க அதிகம் மழை பெஞ்சு அந்த புளியெல்லாம் பூக்காம போனாதான் அந்த கோடை மழை பெய்யும், அப்பதான் பெய்யும் அந்த பூக்கும். கோடை மழை ஏப்ரல் மே முன்பருவ மழை இருக்கும், இடி மின்னலோட அதிகமா பெய்யும். இருக்காங்க அங்க இருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்காரர் கேட்கிறாரு, அங்க நம்ம ஊர் கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சிருக்காரு அவரு, மழை பெய்யும்னா அவர் கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், இல்லாட்டி நிறைய பேக் பண்ணி நிறைய ஒண்ணும் இல்ல ஏசி இதெல்லாம் இருக்காங்க, ஏர் கண்டிஷன். அவர் கேட்கிறாரு, இந்த வருஷம் வந்து கோடை மழை வெயில் எப்படி சார் இருக்கும்? நிறைய இருக்குமா சார்? நிறைய இருக்கும் அப்படின்னு. ஓ வெரி குட் வெரி குட் அவரு. ஏன்னா அப்பதான் அவருக்கு ஏசி வியாபாரம் அதிகமா ஓடும். 3 கோடி ரூபாய்க்கு ஏசி வாங்கியிருக்கேன் சார், தயவுசெய்து இந்த 3 கோடி ரூபாய்க்கு நஷ்டம் வராம பாத்துக்கிட்டா போதும். என்ன 3 கோடி இல்ல 30 கோடி, 3 கோடி இல்ல 30 கோடி, 30 கோடிக்கு ஏசி இறக்கிருக்கேன் சார், வெயில் அடிச்சாதான் சார் நான் தப்பலாம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இந்த பக்கம் உப்பளத்துல இருந்து ஒருத்தர் போன் அடிக்கிறாரு, சார் ஒரு 2 வருஷத்துக்கு மழையே பெய்யாத வருஷம் ஏதாவது இருக்குமா சார்? இப்படியே கேட்டாருங்க. அவர் கேட்கிறாரு, ஒரு 2 வருஷத்துக்கு மழையே பெய்யாத வருஷமா இருக்க, எதுக்குங்க? ஒரு திரு பாத்தியை தயார் பண்ண வேண்டிய இருக்கு, மறுபடியும் வந்து பாத்தியை கரைச்சி விடுது, மறுபடியும் பாத்தியை தயார் பண்ண வேண்டியிருக்கு, இப்படியே பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு நாளைக்கு 35,000 40,000 ஆகுது இந்த பாத்தியை சரி பண்றதுக்கு, அதை வந்து பாத்தியில உள்ள உப்பு வாரி மேல போடுறதுக்கு. ஒரு மழை பெஞ்சதுன்னா பாத்தி எல்லாம் கரைஞ்சி உள்ள விழுந்துரும். அப்போ அவரோட பிரச்சனை அவருக்கு. அப்போ அவருக்கு என்ன சொல்றாரு பாருங்க, 2 வருஷம் மழை இல்லாம இருந்தா விவசாயம் என்ன பண்றதுயா, தயவுசெய்து அவங்களையும் கொஞ்சம் யோசிக்கணும்யா, இப்படி சொல்ல முடியாதுங்கன்னு. அது வரைக்கும் சில யோசனை சொல்ல வேண்டியிருக்கு. எப்படிப்பட்ட விவசாயிகள், எப்படிப்பட்டவங்க எல்லாம் இதுக்குள்ள இருக்காங்கல்ல பாருங்க. ஒருத்தர் வந்து கேட்பாரு, நான் நிறைய ஊர் சொல்லுவேன், பெரம்பலூர், கயத்தாறு, இங்க எல்லாம் காற்று பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா செங்கல் சூளை வச்சிருக்காங்க. அவங்க கேட்பாங்க, நிறைய அப்பளம், இன்னும் கயிறு. பொள்ளாச்சியில பாத்தீங்கன்னா போதும் போதுங்க மழை பெய்யுமா அப்படின்னு ஒருத்தர் சொன்னதுக்கு, நாங்க போதும்னு சொல்ல மாட்டோம், எங்களுக்கு நிறைய வேணும், எதுக்கு போதுங்கிற வார்த்தையை சொல்றீங்கன்னா நிச்சயமா போதும்னு சொல்லி அவர் உம்பளைக்கிறார் என்கிட்ட, போதும்னு எதுக்குங்க நாங்க சொல்லுவோம், மழை வேணுங்க நிறைய பெய்யட்டும் அப்படிம்பாரு. அங்க ஒருத்தர், இன்னொருத்தர் கேட்கிறாரு, சார் போதும் போதும். அவர் சொல்றாரு என்னன்னா, அவருக்கு வந்து மிதியடி தயார் பண்றாரு. எது, தேங்காய் நார்ல இருந்து கால் மிதியடி, தேங்காய் நார்ல இருந்து எல்லாம் கேரளாவுக்கு போகுது, எக்ஸ்போர்ட் ஆகுது, அங்க போகுது, வெளிநாட்டுக்கும் போகுது தேங்காய் நார்ல இருந்து. அவருக்கு மழை வேண்டாம், ஊதுபத்திக்கு மழை வேண்டாம், இப்படி மழை வேண்டாங்கிற ஒரு குரூப் இருக்காங்க. மழை நிறைய வேணும் அப்படின்னு ஒருத்தர். நான் போடும் பொழுது எங்கேயும் சேவ் போடுவேன். அவங்க ஒருத்தர் போட்டிருக்காரு, இதுல குண்டடத்துல இருந்து ஒருத்தர் முந்தா நாள் பேசுறாரு, என்ன சொல்றாருன்னா, சார் இந்த சிஸ்டம்னு சொல்லாதீங்க, கேட்டாலே எரிச்சலா இருக்கு சார் அப்படிங்கிறாரு. சிஸ்டம்னு சொன்னா எரிச்சலா இருக்கா? ஏன்னா சிஸ்டம் வந்தா காத்து வரும் பாலக்காட்டு கணவாயில. இங்க ஒடிசாவுல ஒரு சிஸ்டம் உருவானுச்சுன்னா பொள்ளாச்சியில வந்து அந்த நெகமம் வரைக்கும் தான் மழை பெய்யும். முக்கோணம்னு சொல்லுவோம் ஒரு ஊரு, சரியா முக்கோணங்க ஒண்ணும் கிடையாது. இந்த புள்ளவராயங்குடிகாடு உடுமலைப்பேட்டை இது முக்கோணம். சீனிக்குடிக்காட்டுல மழை பெய்யும், புள்ளவராயங்குடிக்காட்டுல மழை பெய்யாது. முக்கோணம் தான் கோடு போட்ட மாதிரி பெய்யும் சரியா. அதே மாதிரி பொள்ளாச்சியில இருந்து கோயம்புத்தூருக்கு பஸ் போகும், டிரைவருக்கு நல்லா தெரியும், அவருக்கு கொஞ்ச தூரத்துல வந்தோம்னா மழை வரும் தெரியும். கரெக்டா கிணத்து கடவு ஒத்தக்கால் மண்டபம் வந்தோம்னா மழை பெய்யும், கோயம்புத்தூர் போனோம்னா வெயில் அடிக்கும், கொளுத்து வெயில். மறுபடியும் அங்கிருந்து வந்தோம்னா மழை பஸ் நனைஞ்சிட்டே போகும். இப்படியே 6 மாசம் நனையும் அந்த பஸ். பஸ் பாதி தூரத்துல நனையும். அந்த மாதிரி இயற்கை அமைப்பு கொண்டது. அவர் சொல்றாரு, இந்த சிஸ்டம்னு சொல்லாதீங்க சார், எனக்கு ரொம்ப எரிச்சல வருது அப்படிங்கிறாரு. சாரா உங்க ஊருக்கு மழை பெய்யறனாலும் சிஸ்டம் வேணும். தென்மேற்கு பருவ காத்து இங்க வரும்பொழுது இங்க ஒரு சிஸ்டம் இருந்து அதை தடுத்தாதான் அங்க தேக்கி உங்க ஊருக்கு மழை பெய்யும். வெயில் மட்டும் அடிச்சா மழை பெய்யாது, வெப்ப நீராவியோட குளி நீராவி சேர்ந்தாதான் மழை பெய்யும். ஓ அப்படியா சார், அப்ப சிஸ்டம் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாரு.
அப்போ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். நம்ம என்ன செய்யணும்னா இப்போ எதற்காக சொல்றோம் அப்படிங்கிறத அவர்கள் முன்னறிவிப்பு. நிறைய பேர் இன்னும் சொல்லுவேன், டிபிசியில வந்து நெல்லை கொண்டு போய் கொட்டி வச்சிருப்பாங்க. நான் பார்த்துட்டே போவேன். டெய்லி தஞ்சாவூர் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி பார்த்துட்டே போவேன். நல்ல பள்ளமான இடத்துல கொண்டு போய் கொட்டி வச்சிருக்காங்க. டிபிசியில கொண்டு போய் கொட்டி வச்சிருக்காங்க. கீழே ஒரு தார்பாயை போட்டாவது அப்படி மூடுனா கூட உள்ள தண்ணி போகாது. சுத்தி இருக்கிற தண்ணியெல்லாம் வரவேற்கிற அளவுக்கு அவங்க கொட்டி வச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா அந்த நெல்லு. நான் போகும்போது சொல்லிட்டு போவேன், அவர் கண்டுக்கவே மாட்டாரு. அடுத்த நாள் தான் அவர் கஷ்டம் தெரியுது. ஆகவே நம்ம வானிலை அறிக்கை வந்து விவசாயத்தோட ஒன்றியது ஒன்று. விவசாயத்துக்கு வந்து வானிலை வந்து ஒரு இணைந்தது. வானிலை இல்லாமல் விவசாயம் முடியாது. சில பேர் கேட்பாங்க, எதுக்கு சார் வடகிழக்கு பருவமழையெல்லாம் இப்ப எதுக்கு சார் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். வடகிழக்கு பருவமழையில இப்போ இந்த 3 மாதத்துக்கு என்ன பயிர் பண்ணலாம், அப்ப அதை அழிக்கணும்னு அழிச்சிட்டு அதை அடுத்த சாகுபடி பண்ணணும். அப்ப இப்ப என்ன பண்ணலாம், அதை எப்போ அழிக்கலாம், அடுத்து என்ன சாகுபடி பண்ணலாம்னு அவருக்கு ஒரு திட்டம் போட்டாதான் அவருக்கு தெரியும். அதனாலதான் நம்ம வடகிழக்கு பருவமழை சொல்ல வேண்டியிருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா இப்பவே கேட்கிறாங்க, பனிப்பொழிவு எப்படி இருக்கும் ஊட்டியில கேட்கிறாங்க. அப்போ வந்து காய்கறிக்கு வந்து கருகும், அந்த பனிப்பொழிவெல்லாம் இப்பவே கேட்கிறாங்க. இப்ப அதனாலதான் நம்ம நீண்ட கால அறிக்கை சொல்றோம். ஆனா இப்போ வரைக்கும் நம்ம பெருசா ஒரு பெரிய மிஸ்டேக் இல்ல, இது வரைக்கும் சொன்னதெல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்கு. அதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு சரியா இருக்கான்னு பார்த்தவங்களுக்கு தான் உண்மை என்னன்னு தெரியும். சும்மா அப்படியே மேம்பாக்க கேட்டு போகும்போது நான் டீ குடிக்க போவேன், சார் மழை வருமா அப்படிம்பாங்க. போயிட்டு சொல்லிட்டே போயிட்டு இருப்போம். பாதி கேட்பாரு, பாதி கேட்காம போயிட்டே இருப்பாரு. போய் ஏதாவது தெளிச்சுட்டு போயிடுவாரு பாட்டுக்கு. பாதி கேட்டுட்டு தெளிச்சுட்டு போயிடுவாரு. நான் இப்ப சொல்றேன், கூப்பிட்டு நிக்க வச்சு சொல்லணும், ஐயா ஆங்காங்கே மழை பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், உங்க வயல்ல பெய்யலாம், இல்ல உங்க பக்கத்துல பெய்யலாம், இப்ப மழை அப்படிதான் பெய்யும், அதனால அறுவடைன்னா பாத்தருங்க, முன்கூட்டியே அறுத்துருங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் அடுத்த நாள் வந்து சொல்லுவாரு, என்ன சார் நீங்க மழையே வராது, நீங்க கொட்டி எடுத்துருச்சு சார், வயல்ல தண்ணியில அடக்கு சார், அறுத்து போட்டது அப்படின்னு. இவ்வளவு விளக்கமா சொல்லியும் அவருக்கு புரியாது. அது விவசாயிகளுக்கு வந்து நல்லா புரிந்து கொண்டு தெளிந்தறிந்து வானிலையோட இணைந்திருந்து பார்த்தா தான் நம்ம இதோட விவசாயத்தை செய்ய முடியும் உண்மையிலேயே. இப்போ உள்ள நம்ம எதிர்காலத்துல ஓரளவுக்கு சுருக்கம், அது இன்றைய நிலைமைப்படி பார்க்கிறோம். இப்போ ஒரு சிஸ்டம் வந்து ஒடிசாவுக்கு வருது. அந்த சிஸ்டம் வந்து குஜராத் போகுது 4ஆம் தேதி. அது அந்த நாள என்ன ஆகுதுன்னா லேசா ஒரு தென்மேற்கு பருவமழை இருக்கும், இங்க ஆங்காங்கே மழை இருக்கும், இந்த மாதிரி புழுக்கமா இருக்கும். நேற்றைக்கு சென்னையில 27 சென்டிமீட்டர் பெஞ்சது போல இன்னைக்கு வட உள் மாவட்டங்களில் எங்காவது 5-10 சென்டிமீட்டர் தான் பெய்யும், பெருசா பெய்யாது. 2, 3, 5 சென்டிமீட்டர் வரைக்கும் அப்படி 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் இருந்துட்டே இருக்கும். 8ஆம் தேதிக்கு மேல தென்சீன கடல்ல இருந்து இன்னொரு சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங் ஆகி ஆந்திர பிரதேசத்தோட மசூலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில வந்து அமைஞ்சு இங்க ஒரு வளிமண்டல சுழற்சி ஒண்ணு அமைய நமக்கு, அதாவது நேரடியா ஒரு மசூலிப்பட்டினத்துல போய் அந்த காத்து இறங்கிராம இங்க வந்து போற மாதிரி அந்த வெப்ப நீராவி இங்க வர நம்மளுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் நிறைய மழை இருக்கு. மாலை இரவு மழை, தென்மேற்கு பருவமழை இருக்கு.
3 சிஸ்டம் இருக்கு. 3ன்னா ஆந்திர பிரதேசத்துக்கு வரும் 3மே. அதனால நமக்கு வந்து வரக்கூடிய செப்டம்பர் 15ல இருந்து அக்டோபர் 15 வரைக்கும் நல்ல ஒரு மழை இருக்கு கண்டிப்பா. அது இப்ப பாத்தீங்கன்னா நம்ப மாட்டாங்க. அந்த சிஸ்டம் வந்து யாருன்னு சொல்லல, 3 சிஸ்டம் இருக்கு. 3 சிஸ்டம் ஆந்திர பிரதேசம் வர்றதே இங்க மழை தரும். இதையும் தாண்டி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இலங்கை வரைக்கும் மழை தரும். மாலை இரவு தான், சில நேரங்கள் மதியமே மழை வரும். இப்படித்தான் இருக்கும். இடைவெளியும் இருக்கும். சிஸ்டத்துக்கு ஒரு 4 நாள் மழை, மொத்தம் ஒரு மாதத்துல ஒரு 15 நாள் மழை இருக்கலாம். பாக்கி நாள் கொஞ்சம் இடைவெளி இடைவெளி இருக்கும். அடுத்தது வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் அதிகமாக இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா வட இந்தியாவுல எப்படி இமயமலையில போய் தேக்கி கொட்டியதோ அதே போல இன்னைக்கு இந்த வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காலத்துல அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும், ஐப்பசி 1. அந்த 2 சிஸ்டம் வந்து நெல்லூரை ஒட்டி ஒன்னும் சென்னை ஒட்டி ஒன்னும் இருக்கும். அதாவது அக்டோபர்ல. அக்டோபருக்கு பிறகு நவம்பர் மாசம் முன் 15 தேதி கடலூருக்கு வடக்கே 2 இருக்கும். நவம்பர் பிற்பகுதியில டெல்டா ஒட்டி கடலூர், மயிலாடுதுறை ஒட்டி இருக்கும். பாக்கிய தென் தமிழ்நாட்டுல டிசம்பர் இருக்கும், டெல்டாவிற்கும் டிசம்பர்ல இருக்கு. அப்ப எல்லா சிஸ்டமுமே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். காரணம் லானினா அமைப்பு பசிபிக் பெருங்கடல்ல சிஸ்டத்தை உருவாக்கி அனுப்பக்கூடிய இடத்துலையும் நல்ல சாதகமா இருக்கு. இங்க நம்முடைய இலங்கை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியெல்லாம் நீரோட்டம் சாதகமா இருக்கு, வெப்பம் அதிகமா இருக்கிற காரணத்தினால கண்டிப்பா நமக்கு வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு அதிகமான மழை தான் இருக்கு. இடைவெளியும் இருக்கும். இப்ப நம்ம சாகுபடி பண்ணிருக்கிற விவசாயத்தை அறுவடை பண்ணும் பொழுது இடைவெளி என்னைக்கு இருக்குன்னு வானிலையோட கேட்டு துல்லியமா அந்த டேட்டை பார்த்து அறுவடை பண்ணாதான். நம்ம பாட்டுக்கு ஒரு தேதியை குறித்து அன்னைக்கு அறுவடை பண்ண போனீங்கன்னா மழை அதிகமா பெய்யும், அப்புறம் அறுக்க முடியாம போயிடும், அப்புறம் செயின் மிஷின் வேணும், அது இதுன்னு சொல்லி இப்படி பிரச்சனை வந்துடும். அதனால கண்டிப்பா ரொம்ப ஷார்ப்பா வானிலையோட இணைஞ்சிருந்தா மட்டும்தான் நம்ம விவசாயத்தை இந்த வருஷம் ஜெயிக்க முடியும். மழை நிறைய இருக்கு, இடைவெளியும் இருக்கும். சிஸ்டம் வந்து இப்ப அந்தமான்ல இருக்கும்போது இந்த இடைவெளி இருக்கும், நெருங்கி வர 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 மழை இருக்கும், கடந்து போகும்பொழுது மழை வர குறையும், அடுத்தடுத்தது வரும், ஒன்னொன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்தது வரும். நிறைய நிறைய மழை இருக்கு, இடைவெளியும் இருக்கு. இடைவெளி இருந்து அறுவடை செய்யணும். பொங்கல் வரையும் மழை இருக்கு இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ஜனவரி 26 வரைக்கும் இருக்கு வடகிழக்கு பருவமழை. அதாவது இடைவெளி இருக்கும். இப்ப வந்து ஜனவரி கிறிஸ்துமஸ்ல ஒரு இடைவெளி இருக்கும், 26 ஜனவரி 26ல 24ல ஒரு இடைவெளி இருக்கும். ஜனவரி 1ல மழை இருக்கும். அப்புறம் அடுத்த சிஸ்டம் வர்றப்போ ஒரு இடைவெளி இருக்கும். அப்புறம் பொங்கல் அப்ப மழை இருக்கும். பொங்கல் நாள்ல இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது, பொங்கலுக்கு முன்னாடியோ பின்னாடியோ மழை இருக்கும். அப்புறம் ஜனவரி 26லயும் ஒரு சிஸ்டம் இருக்கு. இலங்கைக்கு மார்ச் வரைக்குமே மழை இருக்கு. இலங்கைக்கு மார்ச் வரைக்கும் மழை இருக்கு. மாலத்தீவை ஒட்டி சிஸ்டம் போகும், நிலநடுக்கோட்டுல போயிட்டு இருக்கும். ஏன்னா அவ்வளவு கடல் சூடாயிட்டு. இப்ப மேக வெடிப்பு மழைங்கெல்லாம் ஏன் ஏற்படுது? கடல் நிறைய சூடாயிட்டு காத்து நிறைய நீராவி அள்ளிட்டு வருது. நீராவி அள்ளிட்டு வந்து மழையில மோதும் பொழுது இமயமலையில வந்து ஐஸ் கட்டி இருக்கும், குளிர்ந்த காற்று இருக்கும். உடனடியாக அது மழையை அப்படியே குளிர்ந்த காற்றாகி விடுது. அதாவது வெப்ப நீராவியை குளிர்வித்து மழையை கொடுக்குது. அதே போலதான் வட இந்தியாவில இருந்து இந்த வருஷம் டிசம்பர்ல குளிர் வரும்.
இடையில குளிர் வந்தாலும் சிஸ்டம் வரும்பொழுது அது மழையா மாறிடும். பனி வந்தா மழை பெய்யாது அப்படின்னு ஒரு இது இருக்கும். பனி வர்ற அன்னைக்கு தான் மழை பெய்யாது. பனி விலகி மழை வரும். அடுத்தது பனி வரும், புயல் வரும். ரெண்டு காத்தும் அந்த பனி காற்று குளிர் காற்றும் இந்த கடல் வெப்ப நீராவியும் இணையும் பொழுது மழை பெறும். அதனால பனி வந்துட்டு மழை வராது அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலம்தான் பனி வந்தா மழை வராது. இந்த வருஷம் பனி வந்தாலும் பனிக்கு பிறகு மழையும் இருக்கு. அந்த மாதிரிதான் இருக்கு. ஆகவே வானிலையோட இணைந்திருங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். உண்மையிலேயே நம்முடைய ஐயா அவர்களோட இன்னும் நிறைய நிறைய அவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்கு. நிச்சயமா இது ஒரு நாள்ல கேட்டீங்கன்னா மண்டே நிச்சயம் குழம்பிடும். ஏன்னா ஆமா, அது வந்து ஒரு பல ஆண்டு காலத்தை உருவாக்கிய ஆய்வோட அறிக்கையை வந்து இப்ப என்னோட வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா நானே நிறுத்திக்கிட்டேன். இதுக்கு மேல பேசினா நீங்க தூக்கம் வந்துடும், உண்மையிலே வந்துடும். அது மாதிரிதான் ஒரு ஸ்கூல்ல காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சேன், 2 மணி ஆயிட்டு பசிக்குது. என்னன்னு பார்த்தா 10 மணில இருந்து 2:30 மணி வரைக்கும் பேசியிருக்கிறோம். ஆனா அந்த ஸ்கூல்ல கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க ஆர்வத்தின் காரணமா. இப்ப பசி வந்த நேரத்துல நம்ம கேட்க முடியாது. இன்னொரு நாளைக்கு நம்ம இதையெல்லாம் பேசுவோம். வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் இந்த நன்றி.
உங்களுக்கு எங்களுடைய தயார்
உடம்பு சரியில்லைன்னு கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சத்தான கஞ்சிக்குன்னு தனியா ஒரு குருணை அனுப்பி வச்சாங்க சாரு. அதை சாப்பிட்டதுதான் உண்மையிலேயே போயிடுச்சு, சீக்கிரமா போயிடுச்சு. உண்மையிலேயே டைஃபாய்டுனா திரும்ப திரும்ப எலும்பு மச்சைக்குள்ள இருந்துட்டு உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்குமாங்க. எனக்கு மட்டும்தான் ஒரு 25 நாள்லயே போயிடுச்சு உண்மையிலேயே. மறுபடியும் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கவே இல்லை. உண்மையிலேயே சார் கொடுத்த அந்த பெரிய ஆரோக்கியமான அந்த கஞ்சி எனக்கு ரொம்ப பயன்பெற்றது. ரொம்ப நன்றி. நன்றி.
ஒரு மழை பேஞ்சு ஓஞ்சிருக்குல்ல, அவர் சொன்ன மாதிரி பெருமழை.